மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். இந்த வீடியோ நம்ம எதுக்கு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் நடந்த ரொம்பவே கொடூரமான ஒரு சம்பவம் தான். இந்த மழை வெள்ளத்தில் வந்து ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோட வீடியோ வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்மளும் வந்து இந்த மாதிரி புழல்லையும் மழையிலையும் ரொம்பவே கஷ்டப்பட்டு நம்ம வரும்போது நம்ம எவ்வளோ துயரத்தை அனுபவிச்சோமோ அதோட கஷ்டங்களோட மேலே அதிகமான ஒரு பாதிப்பில் அனைத்து பேருமே ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரே இடத்துல 19 பிணங்கள் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது மனசு வந்து பதறுது. அந்த வீடியோவில் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வயநாட்டில் அனைவரும் மக்களும் பாடுபடுறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு நம்ம அந்த வீரர்கள் எல்லாம் இறங்கி அவங்களோட சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாமல் அந்த ப்ரெட்டை வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டின காட்சிகளை நம்ம பார்த்தோம். இந்த சமயத்தில் நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் தான் பண்ணணும். நம்ம எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து அவங்களுக்காக மீண்டு வரணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை மட்டும்தான் நம்மளால் இங்கேருந்து பண்ண முடியுது. கண்டிப்பாக அவங்க எல்லாரும் மீண்டு வரணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சேனல் சார்பில் வேண்டிக்கணும். கண்டிப்பாக நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கணும், அது மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.